அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி அணியில கூச்சல் குழப்பங்கள் அதிகமாயிருச்சு. போர்க்கொடி தூக்கக்கூடிய அளவுக்கு முன்னாள் அமைச்சர்களாக வந்துட்டாங்க. உல இது திரைமறைவில் இருந்தது இன்னைக்கு வெளிப்படையாக வந்துருச்சு. முன்னாள் அமைச்சர், கட்சியினுடைய மூத்த நிர்வாகி, எம்ஜிஆர் காலத்திலேயே எம்எல்ஏ இருந்தவர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து நேற்று செய்தியாளர் சந்திப்பில் எடப்பாடி பழனிசாமியை காரசாரமாக ஒரு விமர்சனத்தை வச்சு ஒரு ஒரு எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் வந்து பிள்ளையார் சுழி போடப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டசபை தேர்தலில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொடுத்த வாக்குறுதி, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றியே தீர்வோம் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு ஆட்சி அமைந்த உடனே பிப்ரவரி பதினாறாம் தேதி நிதிநிலை அறிக்கையில் ஐயா ஓபிஎஸ் அவர்களே அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை அந்த நிதிநிலை அறிக்கையில் இணைச்சாங்க. அதுக்கடுத்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வந்தார். இப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலமைச்சராக வந்துட்டாங்க. இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வந்து நிறைவடைந்து மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துருச்சு. அங்கே இருக்கக்கூடிய அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினுடைய குழுவை சார்ந்தவங்க ஒரு பாராட்டு விழா நடத்தணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி வர்றேன்னு சொல்லிட்டார். அந்த பாராட்டு விழா வந்து நடக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களுடைய படங்களோ புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய படங்களோ எதுவுமே வந்து இல்லை. அதிமுகவினுடைய மூத்த நிர்வாகியாகவும் இப்போது எம்எல்ஏவும் இருக்கக்கூடிய செங்கோட்டையனை வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க. அந்த செய்தியாளர் சந்திப்பில் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டே இதுக்கு வந்து பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு. அதற்கான நிதி கிட்டத்தட்ட ஒரு மூணு புள்ளி ஏழு ரெண்டு கோடி ரூபா வந்து நிதி ஒதுக்கியாச்சு. அப்போ பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த ராமலிங்கம் வந்து இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கான ஒரு ஆய்வுகளை நடத்த சொல்லி ஒரு உத்தரவையும் போட்டாரு. இன்னைக்கு அந்த திட்டம் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துருச்சு. ஒரு பாராட்டு விழா நடத்துறாங்க. அந்த பாராட்டு விழாவில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய படமும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய படமும் இல்லை. நாங்கள் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் வளர்க்கப்பட்ட நாங்கள் அவர்களுடைய படம் இல்லாத இடத்துல நாங்கள் போய் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு நடந்த அந்த பாராட்டு விழாவுடைய அந்த கூட்டத்தை வந்து புறக்கணிச்சிருக்காரு செங்கோட்டையன். இதற்கு ஜெயக்குமார் வந்து ஒரு முட்டு கொடுக்கிறார். எப்படி முட்டு கொடுக்கிறார் தெரியுமா? இது வந்து விவசாயிகளுடைய கூட்டமைப்புகள் நடத்தக்கூடிய இந்த பாராட்டு விழாவில் எல்லா கட்சிக்காரங்களும் இருப்பாங்க, அதனால புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய படங்கள் வந்து இடம்பெறல அப்படின்னு சொல்றார். அவர் முட்டு கொடுக்கறது அவருக்கு வேணா வசதியா இருக்குமே தவிர அதிமுகவுடைய தொண்டர்கள் ஜெயக்குமார் பேசுனதை ஏத்துக்கிறவே இல்லை.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படங்கள் இல்லை, புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய படங்கள் இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடைய படம் மட்டும் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த பாராட்டு விழாவில் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொள்ள வர்றாரு இல்லையா, அவருக்காக மிகப்பெரிய அளவில் பேனர்லாம் அடிக்கிறாங்க. இந்த தட்டியில் வச்சு பேனர் ஒட்டுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து செய்கிறாங்க. அதில் ஒரு இடத்துல கூட எம்ஜிஆர் அவர்களுடைய படமும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய படமும் இடம்பெறலை. அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க தெரியுமா? நீங்கள் யாரை வேணாலும் அதிமுகவோட தலைமைக்கு வாங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாது. ஆனால் இந்த கட்சியை உருவாக்கிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய படம் இல்லையே ஏன் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. இப்போ அவர்களை விட எடப்பாடி பழனிசாமி என்ன பெரியவரா? அட எடப்பாடி பழனிசாமி என்ன அந்த அளவுக்கு ஆளுமை மிக்கவரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இல்லையா? அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பதில் சொல்ல போறாருன்னு தெரியல. ஒரு அனைத்து கட்சிகளும் சேர்ந்து ஒரு ஒரு பாராட்டு விழா நடத்தினா பரவாயில்ல. இப்ப எடப்பாடி பழனிசாமி தன்னை பெரிய ஆளா காட்டிக்கிறதுக்காகவே இவர் மூலியமாவே நடத்தப்பட்ட பாராட்டு விழாவை தான் இதை பார்க்கப்படுது. அப்ப கூட்டமைப்புகள், விவசாயிகள் சார்ந்த கூட்டமைப்புகள் நடத்தக்கூடிய இந்த பாராட்டு விழாவில் எடப்பாடி பழனிசாமி படம் மட்டும் இருக்க என்ன காரணம் அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் கேட்குறாங்க. அந்த தொண்டர்களை ஒருவராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் தான் ஏன் இடம்பெறலாம் அப்படின்னு சொல்லி கேள்வியை கேட்டிருக்காரு. இப்ப எல்லாருமே எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தன்னை ஒரு பெரிய ஆளா தமிழகத்துல காட்டிக்கிறணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் வந்து நம்ம வெற்றி பெற்று மிகப்பெரிய ஆளுமையா நம்ம மாறிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியை எந்த ஒரு மூத்த நிர்வாகிகளும் ஏத்துக்கிறல அப்படிங்கிறது செங்கோட்டையன் அவர்களுடைய பிரஸ் மீட்டிலேயே எல்லாம் தெளிவாயிருச்சு. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே கோகுல இந்திரா அவர்கள் அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளோடு பேசுறாங்க. அப்ப இந்த கட்சியில எனக்கு எந்த விதமான மரியாதையும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர்களுடைய வருத்தத்தையும் பதிவு செய்யறாங்க. இப்படி எடப்பாடி பழனிசாமியை பிடிக்காம தான் நிறைய பேர் அந்த இடத்துல இருக்கிறாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய போட்டோ இல்லை, புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய போட்டோ இல்லை, எடப்பாடி பழனிசாமியுடைய போட்டோ மட்டும் வச்சு ஒரு பாராட்டு விழா நடத்துறாங்க அப்படின்னா இங்கு தலைவர்களுக்கும் மரியாதை இல்லை, தொண்டர்களுக்கும் மரியாதை இல்லை அப்படிங்கிறத உணர ஆரம்பிச்சிட்டாங்க. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அப்படிங்கிறது புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் அதிமுகவுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த திட்டம் வந்து நிறைவேற்றி திமுக அரசு அதை ஓப்பன் பண்றாங்க, அவ்வளவுதான். அந்த திட்டத்தை கொண்டு வந்தது யாருன்னு தெரியுதுல்ல. அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இதை ஒரு பாராட்டு விழாவா நடத்த சொல்லி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தன்னை ஒரு பெரிய ஆளா காட்டிக்கணுங்கிறதான் அவருடைய எண்ணம். இந்த கட்சி எப்படி போனாலும் பரவாயில்லை, நாம நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற நிலைமைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார். அதனால தான் பல தேர்தல்களில் மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சாரு. நன்றி, வணக்கம்.